வணக்கம். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்களாக்கா? நாங்களும் நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோங்கன்னா, புழுங்கரிசி வச்சு மட்டன் வச்சு பிரியாணி பண்ண போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். ஒரு மூணு பேர் சாப்பிட மாதிரி செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அளவு வந்து கால் கிலோ அரிசி, இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு இரநூத்தம்பது கிராம் மட்டனு. இப்போ வந்து நூறு எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் என்னன்னாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றி. இந்த மொட்டு இருக்குது பாருங்கள், ஒன்று, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு இஞ்சி பட்டை, ஒரு ஸ்டாரு போட்டோமா. அடுப்பை சிம்மில் விட்ருங்க. அடுப்பு வந்து நல்லா அது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வெங்காயம், மட்டன் நல்லா கொஞ்சம் வெங்காயம் கூட போட்டால் நல்லாயிருக்கும். இது மூணு கை வெங்காயம். மூணு கை வெங்காயம்னா பெரிய வெங்காயத்துக்கு மூணு வெங்காயம். இது வந்து நல்லா செவக்கணும். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன் ரெண்டாக கீரி. இன்னும் ஒன்று கிடக்கு, இன்னொன்று கிடக்கு பாருங்க. ரெண்டாக கீரி போட்டோம். ஏன்னா நம்ம வந்து மட்டனில் வந்து வெறும் மிளகாத்தூள், இங்கே பாருங்கள், மட்டனு வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு அரைச்சது, தயிர், லெமனு, அப்புறம் உப்பு, மல்லி இலை, புதினா எல்லாம் போட்டு நல்லா நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுட்டோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். அது நல்லா ஊறிக்கிட்டு இருக்குது. அப்போ மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ இது நல்லா சிவப்பாக வதக்கிடலாம். இப்போ வந்து ரெண்டு தக்காளி போட போகிறோம். இப்போ தக்காளி போட போகிறோம். கொஞ்சம் உப்பு, இந்த மசாலாவுக்கு ஏற்ற உப்பு, கறியில் உப்பு போட்டுட்டோம். அதனால் இப்போ மசாலா போட்டால் கறியை போட்டுறோம். மிளகாத்தூள், உப்பு, தயிர், பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா கூட இதில் வெட்டி போட்டுக்கணும் பாருங்கள். பூண்டு, இஞ்சி, அப்புறம் வந்து மல்லி இலை, புதினா இலை. நம்ம எண்ணெய்லாம் போட லெமனும் புழிஞ்சு ஊற்றியாச்சு. ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றியாச்சு. இதில் முக்கால்வாசி ஊற்றிருக்கேன், கால்வாசி இருக்குது. நம்ம பத்தாட்டம் நம்ம திருப்பி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கலாம். மட்டன்லாம் இதிலே வேகணும். தயிரும் எலுமிச்சம்பழம் ஊற்றி விரைய வச்சுட்டிங்கன்னா மட்டன் வந்து சீக்கிரம் வெந்துடும். இதுக்கு ஒன்றரை கப்பு நம்ம வந்து தண் அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இதுக்கு மூணு கப்பு தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ வீட்டில் பிடிச்சா பிரியாணி மசாலா இருக்குது, ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிடும். இப்போ நீங்கள் ஒரு கிலோ பிரியாணி பண்ணிங்கன்னா இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிடுங்க. நான் வந்து கால் கிலோ பிரியாணி தான் பண்ணுறேன். இதுக்கு ஒன்றரை கப்பு, இது இரநூறு கிராம் அரிசி, முந்நூறு கிராம் அரிசி நம்ம பண்ணுறேன். அதுக்காக கால் ஸ்பூன் போட்டுங்க. ஏற்கனவே தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு நம்ம எல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். இது கொஞ்சம் வேகட்டும். இப்போ மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். அரிசி போட போகிறோம்.
அரிசியை போட்டு ஒரு கிளறு கிளறலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம் மேலே. நம்ம வந்து புழுங்கரிசினால நம்ம நிறைய வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் சாப்பாடு. நிறைய மசாலா இருந்தால் தான். பாருங்க, இந்த அரிசி வந்து மூணு பேரும் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த பிரியாணியை ஒரு விசில் விட்டு இறக்கிடலாம். ஒரு விசில் வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். பாருங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. பாருங்க, உதறியா பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.